இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆறாம் தேதி ஏழாம் தேதி தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு Mk Stalin அவர்கள் அரசு விழாவுக்காக திருநெல்வேலிக்கு முகாமிட்டிருந்தார்கள், வந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் ஒரு பெரிய கபடதாரி பர்னபாஸ் ஒரு பெரிய விளையாட்டு, சித்து விளையாட்டு விளையாட்டி விட்டார். இது உளவுத்துறை அவர்கள் கவனத்துக்கு எடுத்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்க. நான் ஏற்கனவே டைரக்டாக முதலமைச்சருடைய மொபைலுக்கும் உதயநிதி சாருடைய துணை முதலமைச்சருடைய முத முக மொபைலுக்கும் நான் அனுப்புகிறேன். இதில் வந்து ஒரு பெரிய ட்ராமா பண்ணியிருக்கிறார். இதில் நான் உங்களுக்கு சைடில் அந்த அவர் கொடுத்த அறிவிப்பை நான் உங்களுக்கு வைக்கிறேன். அதாவது திருநெல்வேலி திருமண்டலத்தில் நூற்றி அறுபத்தைந்து குருமார்கள் இருக்கிறார்கள், அபிஷேகம் பண்ணப்பட்ட குருமார்கள் இருக்கிறார்கள். சுமார் இருநூறுக்கும் அதிகமான உபதேசியார் இருக்கிறார்கள், கோவில் ப கோவிலில் உபதேசியார் இருக்கிறார்கள். இங்கு இவர் என்ன செய்கிறார், அத்தனை குருமார்களையும் வாங்க என்று அழைப்பதோடு அதில் ஒரு கோடிட்டு காட்டுகிறார். உபதேசியார்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, அங்கி போட்டுக்கொண்டு கட்டாயம் பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்துக்கு வர வேண்டும், முதலமைச்சரை சந்திக்க போறோம். ஏன் தெரியுமா உங்களுக்கு? அந்த நூற்றி அறுபத்தைந்து ஐயர்மாரில் பாருங்க, வயதானவர்கள், மூத்தவர்கள் அங்கு இல்லை, சொற்பமானவர் தான் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அந்த ஃப்ரேமை நான் ஃபுல் ஃப்ரேமாக உங்களுக்கு வைத்து காட்டுகிறேன். மூத்தவர் இல்லை, எல்லாமே வெள்ளை ரோப் போட்டு உபதேசியாரை எல்லாரையும் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வைத்துக்கார். இப்போ புதிதாக குருவானவராக அபிஷேகம் பண்ணப்பட்ட யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, மூத்தவர்ல காணும். இதுல இவர் செய்த ஒரு டிராமா, இப்போ எதற்காக இவ்வளவு அவசரமாக இத்தனை உபதேசியாரை கொண்டு போய் குருவானவர், அதாவது ரெவரண்ட் ஃபாதர் என்று சொல்லி ஏமாற்றி அங்கு முதலமைச்சர்கிட்ட ஒரு திருவிளையாடல் செய்திருக்கிறார். இது எதற்காக? இந்த வீடியோ பாருங்க.
திமுக சபரீசன் ஒழிக, சபரீசன் இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக, திமுகவின் துரோகி திமுக. ஆயிரம் மகன் வந்து நின்று போட்டிருக்கா. திமுக சேவை யார் செய்தாங்க? திமுக சபரீசன் ஒழிக, சபரீசன் இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக, திமுகவின் துரோகி திமுக. எதிரி இல்ல.
பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரி மைதானத்தினை யார் ஆக்கிரமித்துள்ளார்கள் என்பது தெரியாமலேயே ஆளுங்கட்சி மீதும் தமிழக முதல்வர் அவர்களின் உறவினர்களின் மீதும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளையும் கோஷங்களையும் எழுப்பிக் கொண்டு திருநெல்வேலி திருமண்டல பேராயர் தலைமையில் ஒரு குழுவினர் இரட்டை வேடம் போடுவது இன்று அம்பலமாகியுள்ளது. இது தமிழக மக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக முதல்வரிடம் தான் நெருக்கமாக இருப்பதாக அனைத்து இடங்களிலும் மார்த்தட்டி வரும் பேராயர் அவர்கள் இன்று தமிழக முதல்வரை சார்ந்த உறவினரையும் அவரது கட்சியையும் ஒழிக என கோஷம் போடுவது என் அனைவரையும் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது என்பதை கூறலாம். இது தமிழக முதல்வரின் கவனத்திற்கு செல்லுமா என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுக சபரீசன் ஒழிக. சபரீசன் இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக. திமுகவின் துரோகி திமுக.
உங்களுக்கு புரியும். அதாவது ஜான்ஸ் கல்லூரி இடத்தை வந்து ஏற்கனவே யார் பிரேம், தூத்துக்குடி டிஎஸ்எஃப் பிரேமுடைய அப்பாவுக்கு எஸ்டிகே ராஜன் காலத்தில் லே செக்ரட்டரியாக இருந்த அற்புராஜ் கிரயம் கொடுத்து அது கைமாறி கைமாறி ஏற்கனவே பல வீடியோக்கள் செய்திருந்தேன். திடீரென்று ஒரு நாள் அதிகாலையிலே ஆக்கிரமிப்பு செய்வதற்கு ஒரு பெருங்கூட்டம் வந்திருக்கிறார்கள். அதற்கு திருநெல்வேலி வழக்கறிஞர்கள், நம்முடைய திருச்சபை சார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஒத்துழைப்பாக இருந்து அது நடந்தது. அந்த நேரத்தில் இது மூ கொலவணி சாரி நம்ம சமாதானபுரம் மணகாவலம் பிள்ளை நகரில் உள்ள திருச்சபை மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஆலயத்தில் மணி அடித்து ஒரு கூட்டத்தை உருவாக்கினார்கள். அந்த நேரத்தில் பர்னபாஸ் வருகிறார். பர்னபாஸோடு சேர்ந்து அவர் கூட தொடர்ந்து பார்ட்னர், ரத்தத்தின் ரத்தமாய் உடன்பிறப்பாய் பார்ட்னராய், அதாவது ஊழல்களை வசூல் செய்து கொடுக்கக்கூடிய கொள்ளக்கூட்ட தலைவனா யாரு? கேபிகே கேபிகே அவர் யார்? ஒன்றிய செயலாளர் இருக்கிறார் அதிமுக. இவர் தான் முழுக்க முழுக்க அவருக்கு ரைட் ஹேண்ட் கேபிகே. அதே போல இன்னொரு வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், இன்னும் அதிமுக சார்ந்தவர்கள்லாம் சேர்ந்து கோஷம் போடுறாங்க. அந்த கோஷத்தை நீங்க பாருங்க. சபரீசன் ஒழிக, திமுக ஒழிக என்று ஒரு பத்து நாள் தான், பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கோஷம் போடுறாங்க. இந்த கோஷத்தை, என்னுடைய ஆக்ரோஷத்தை மூடி மறைப்பதற்காக இன்று கபட நாடகம் ஆடுகிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் புன்சிரிப்பு கூட கொடுக்கவில்லை. அன்று அங்கு சென்றவர்கள் சொன்னார்கள், இவர் போய் பேசுகிறார், அவர் சரியாக கூட ரெஸ்பாண்ட் பண்ண. ஏனென்றால் முதலமைச்சரை வருகிறவர்கள் அவங்க தகப்பனார் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து சிறு வயதிலிருந்து அனுபவஸ்தர்கள். ஒருத்தருடைய முகத்தை பார்த்தவிட இவர் கபடதாரியா நியாயமானவரா என்று அவர் அறிந்திருக்கிறார். அதுபோக உளவுத்துறை, காவல்துறை உளவுத்துறை இருக்கிறது. அவர்களுக்கு யார் என்ன செய்து கொண்டிருக்கார், என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் எல்லாவற்றையும் பின் அவுட்டா எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் டேபிளை வைப்பதற்கு தான் காவல்துறையில உளவுத்துறை டிபார்ட்மெண்ட் இருக்கிறது. அப்ப இதை இவர் நினைக்கிறாரு, ஏதோ நம்ம போய் ஒரு படம் காட்டினா முதலமைச்சர் நம்பிடுவார் என்று சொல்லி. இவர் வந்து பக்கா திருடர். திருமண்டல சொத்துக்களை விற்று சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், காணிக்கைகளை சுருட்டி மொத்தமாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் பாருங்க, வைஸ் சேர்மன் ரெவரண்ட் சுவாமிதாஸ் அவர் எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? காணவில்லை. கிளர்ஜி செக்ரட்டரி யார்? நம்ம பாஸ்கர் கனகராஜ் ரெவரண்ட், அவர் எங்கே உட்கார்ந்திருக்கிறார்? காணவில்லை. ரெவரண்ட் முத்துராஜ் காணவில்லை. இவர்களிலே நான் கூர்ந்து பார்க்கும் பொழுது இவர்கள் இரண்டாவது வரிசை, மூன்றாவது வரிசை, நான்காவது வரிசையில சின்ன ஆயர்களோடு, சின்ன குருவானவர்களோடு, புதிதாக எந்த யங்ஸ்டர்ஸோடு நின்று கொண்டிருக்கிறார். அப்ப எவ்வளவு வக்ரக புத்தி இந்த பர்னபாசுக்கு இருக்குது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஐ நான் இவரோடு கூட சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டு, பேராயர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களும் இருக்கிறார்கள். ரெவரண்ட் பிரே ஜேம்ஸ் அவர் ஒரு கவுன்சில் சேர்மன், அவரையும் உட்கார வைக்கவில்லை. ஆனால் இரண்டு பேரை உட்கார வைத்திருக்கிறார். யார்? ஜெபராஜ், பெருமாள்புரம் ரெவரண்ட் ஜெபராஜ். இந்த பக்கம் ரிட்டையர்டான யார் வேறு நம்ம சுதாகர். இந்த இரண்டு பேரையும் வைத்திருக்கிறார். இவர்கள் தான் இவருக்கு தூபம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஊழல்வாதியாகிய இந்த பர்னபாசுக்கு தூபம் காட்டிக்கொண்டு தனக்கு கிடைக்கிற ஏதாவது ஒரு பதவிக்காக அவருக்கு சிங்கி, பெரிய சிங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொல்ல போனால் கூஜா தூக்கியாக இருக்கிறார்கள். இதுல இன்னொரு ஒரு சிறப்பு யாருன்னா, ஒரு லே பீப்புளை கொண்டு முன்னாடி உட்கார வைத்திருக்கிறார். அவர் அட்வொகேட். அவர் இவருடைய அந்தரங்க லீலையை கண்ணால பார்த்து வாத்து வாத்து என்று சொல்லி மிரட்டி கொண்டிருக்கிறார். அது நவம்பர் இருபதாம் தேதி பதினோரு மணி என்று சொன்னால் பர்னபாசுக்கு வயிற்றால் அப்படிங்கிறது. ஏனென்றால் அவ்வளவு ஒரு அருவருப்பான ஒரு ஈனச் செயலை பங்களாவுக்குள்ள தனக்கிட்ட வேலை பார்க்கிற ஒரு பெண்ணோடு நடந்து கொண்டார். இதை வைத்துக் கொண்டு இவர் தூபம் காட்டி கொண்டிருக்கிறார். ஆகவே அவரையும் பக்கத்தில் கொண்டு உட்கார வைத்தாச்சு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதற்கு எல்லாத்துக்கும் தக்க பலனை வருகின்ற தேர்தலில் திருச்சபை மக்கள் கொடுக்க போறாங்க. காணிக்கை எல்லாம் கையாளுதல் பண்ணி தனக்கென்று சேகரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ மூன்று காரியங்களுக்காக ஆப்ளிகேஷன் சென்றிருக்கிறார். அதாவது ரிட்ரீட் சென்டருக்கு அப்ரூவல் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அது ஏற்கனவே அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு என்று அது மாநகராட்சியில் பதிவு செய்யப்பட்டது இடம். அதுல ஒரு பத்து ஏக்கரை ரிட்ரீட் சென்டருக்குன்னு அப்ளை பண்ணாங்க, அது கிடைக்கவில்லை. இந்த அப்ரூவல் வாங்குவதற்காக இது கொடுக்கக்கூடாது என்று திருநெல்வேலி ஆட்சியாளருக்கும் கார்பரேஷன் கமிஷனருக்கும் நான் சொல்லுகிறேன். இது ஏற்கனவே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கென்று அந்த இடத்தை ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இதை கொடுக்கக்கூடாது. இதை கேட்பதற்கு தான் செல்கிறாராம். அதற்கப்புறம் முதல் பிரதானது சபரிசன் ஒழிக, திமுக ஒழிக, ஸ்டாலின் ஒழிக என்று சொன்னதை மூடி பூசணிக்காய் மூடுவதற்காக எடுத்த இந்த முயற்சி. ஏனென்றால் இதை சொல்வதற்கு இவரும் கூட இரண்டு பேர் சென்றால் போதுமானது. இதற்கு பில்டப் செய்து ஒரு நானூறு பேர் இருநூறு ஐம்பது கேட்டகிஸ்டை கொண்டு இறக்கியிருக்கார். இருநூத்தி ஐம்பது முந்நூறு கேட்டகிஸ்டை கொண்டு இறக்கி அவர்களை தான் முத முதையாக கயிறை வெள்ளை கயிறை கட்டி அப்படி ஒரு சாக்கு மூட்டையில் கட்டுல கட்டி கொண்டு ஷோ காட்டி கொண்டு நிற்கிறார்கள். இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஈன செயல், ஒரு அவமான செயல். இதை அப்ரூவல் வாங்குவதற்காக இவ்வளவு பெரிய பாசாங்கா? இல்லை இல்லை. தான் அவருக்கு முதலமைச்சருக்கு விரோதமாய், மருமகனுக்கு, முதலமைச்சருடைய மருமகனுக்கு விரோதமாய் கோஷம் போட்டதை மூடி மறைப்பதற்காக நாங்கள் அவருக்கு ஆதரவு, நாங்கள் அவருக்கு ஆதரவு. அவர் அதை பிள்ளையே ஆட்டிக்கிட்டு தொட்டில கிள்ளு, பிள்ளையே கிள்ளிட்டு தொட்டில ஆட்டுவாங்களாம்.
இவர் தான் கோஷம் போட வச்சுட்டு அது சொல்லாதீங்க, அது சொல்லாதீங்க, திமுக நமக்கு ஆதரவு. பாருங்க, என்னை வலுக்கட்டாயமாக அவர் போன் செய்து அங்க அடைக்கப்பட்ட எம்பி ஞானதிரவியம், பழைய எக்ஸ் எம்பி ஞானதிரவியம் எல்லாம் ஒரு குண்டரில் வைத்து அடைத்து வைத்திருக்கிறார். என்னை போய் பேசி அதை அதை கூட்டத்தை சரி செய்து விட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு எனக்கு துரோகம் செய்தார். இன்றைக்கு அந்த திமுகவில் அவருக்கு பதவியும் கிடைக்கவில்லை, எம்பி பதவியும் கிடைக்கவில்லை, அவர் வழக்கில் ஏ ஒன்னா இருக்கிறார். இவ்வளோ பெரிய துரோக செயலை செய்துட்டு இன்னைக்கு அதே முதலமைச்சர் போய் பணிஞ்சு போய் ஆப்ளிகேஷனுக்கு அந்த ரிட்ரீட் சென்டருக்கு இது கொடுங்க, இன்னும் நிறைய பள்ளிக்கூடங்க காரியங்களுக்காக ஏதோ போயிருக்கிறார். ஆனால் மொத்த மொத்தத்தில் இது ஒரு செஞ்சது கபட நாடகம். உளவுத்துறை காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இதை கவனத்தில் செய்து முதலமைச்சருடைய டேபிள் வைக்க, நானும் அவருடைய பர்சனல் மொபைலுக்கும் துணை முதல்வருடைய பர்சனல் மொபைலுக்கும் யார் கனிமொழி மேடத்துக்கும் நான் அனுப்புகிறேன். இவருடைய கபட நாடகத்தை நீங்கள் புரிந்து அறிந்து இவரோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும் இவருக்கு என்று நான் சொல்லுகிறேன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மூத்தவர்களெல்லாம் ஒதுக்கிவிட்டு தான்கிற அகங்காரத்தில் இருக்கிறார். இன்னும் டூ இயர்ஸ்க்குள்ளதான் சீட்டு கிழிஞ்சிரும். அதற்கு இடையில சுப்ரீம் கோர்ட்டை வழக்கு வந்துட்டுனா சீட்டு கிழிஞ்சிரும். அதற்கு அப்புறம் நடப்பதை கர்த்தர் நம் கண் முன்பாக காட்டப் போகிறார். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். மனுஷர் எதை விதைக்கிறானே அதை முப்பதும் அறுபதும் நூறுமாய் அறுப்பான் என்று வேதம் திட்டமும் தெளிவாய் சொல்கிறது. ஆகவே இந்த கபடதாரியை குறித்து தமிழக முதலமைச்சர் ஜாக்கிரதையாக இருங்க, அப்பாவு அவர்களும் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களை தான் எல்லா காரியத்துக்கும் உபயோகப்படுத்தினாரு. ஆனால் உங்களுக்கு விரோதமாகவே, உங்களுடைய அரசாட்சிக்கு விரோதமாகவே செயல்படுகிறார் என்பதற்கு இந்த வீடியோ ஒன்று சாட்சி போதும். இதை மூடி மறைப்பதற்கு அப்படியே வலிந்து கொண்டு வந்து நிற்கிறார். ஆகவே இந்த கபடதாரியை நாம் யாவரும் தோலுரித்து காட்டி இவருக்கு தக்க தண்டனையை கர்த்தர் கொடுக்கும்படியாக நாம் கிரியை செய்வோம், ஜெபம் செய்வோம். திருச்சபை பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதை இருங்க, டிசி பீப்புள் எல்லாருமே ஜாக்கிரதை இருங்க. அடுத்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒற்றுமையோடு நீங்கள் செயல்பட்டு ஆன்மீகணியோடு கரம் கொடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவருக்கு தகுந்த பாடத்தை நாம் வருகின்ற நாட்களிலே கற்றுக் கொடுப்போம். முதலமைச்சர் அவர்களும் இதை கவனத்தில் எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.